நம்ம இன்னைக்கு நம்ம ஒரு பழமையான சிவலிங்கம் இருக்கு. ஏற்கனவே நம்ம இந்த சுவாமி நம்ம வீடியோ போட்டிருப்போங்க. ஆமாங்க, சிவாய நம. நம்ம வந்து இது ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் பெருங்காலன் மேடுன்ற கிராமத்தில் தாங்க இப்படி ஒரு பழமையான சிவலிங்கம் இருக்கு. 800 வருடம் பழமையான சிவலிங்கம். இன்னும் ஒரு 15 நாளைக்குள்ள சுவாமி வந்து வழிபாட்டுக்கு வரப்போகுதுங்க. ஆமாங்க, பிரதிஷ்டைக்கு வரப்போகுது. சுவாமிக்கு உதவிக்கரங்கள் தேவைப்படுதுங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சுவாமிக்கு உதவி பண்ணன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கண்டிப்பாக உதவி பண்ணலாம். சுவாமி 800 வருடம் பழமையான சிவலிங்கம் ஆனது நடைபெற உள்ளதுங்க. ஆமாங்க, சிவாய நம. ரொம்ப ரொம்ப பழமையான சிவலிங்கம் விரைவில் உங்கள் மூலியமாகவும் சிவன் பாதம் தொட்டும் விரைவில் சுவாமிக்கு பிரதிஷ்டையானது நடைபெற உள்ளதுங்க. இன்னைக்கு கார்த்திகை தீபங்க. ஆமாங்க, கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்து ஒரு அபிஷேகம் பண்ணி சுவாமிக்கு தண்ணி ஊற்றி இருக்கிறது வச்சிருக்கோம். இந்த சுவாமியை மீட்டெடுத்து டெய்லியும் வழிபாட்டுக்கு வரணுங்க. சிவாய நம. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆற்காட்டில இருந்து உங்கள் விஜய்.